ஆ ஹாய் சொல்லுங்க. ஆ
என்ஜாய் பண்ணலாம். ஆனா வந்தா நல்லா.
ஆ
நேற்று இங்கே வந்து சாப்பிட்டேன். திருப்பி அவ்வளோ தூரம் இருந்து புத்தளம் இருந்து திருப்பி இன்றைக்கும் வந்திருக்கிறேன் நான்.
ஆ நல்ல சாப்பாடா?
நல்ல சாப்பாடு. ஓ, கீ ரோஸ்ட் நல்லா இருக்கும், உளுந்து வடை நல்லா இருக்கும், நல்ல சாப்பாடு. நான் ஒரு ஃபோர் இயர்ஸ் ஃபைவ் இயர்ஸாக கண்டினியூவாக சாப்பிட்றேன் இங்கே வந்து.
நல்ல சாப்பாடு. வெஜிடேரியன் என்ன? வெஜிடேரியன்.
சிலாவ் வெஜ் வெஜ் வா, உள்ள போய் பார்ப்போம்.
இது எந்த இடத்துல?
சிலாவ்
ஸ்லாபம் ஸ்லாபத்தில்.
வா வா. பண்ணு போண்டா வடை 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 எந்த நேரமும் எந்த நேரமும் சூடுதான் வடை.
ஓ, போண்டா வாடை இருக்கு, கடலை வாடை இருக்கு. என்ன சூடாக தான் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்த்தீங்களா? சூடு என்ன? ஆ, இது என்ன கட்லட்டா?
அதனால சின்ன ஃபேமிலி
இது இது லட்டு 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 உள்ளுக்கு வந்திருக்கோம்.
இது வந்து லட்டு.
நல்லா இருக்கும் நினைக்கிற சாப்பாடு. சாப்பிட்டு பார்ப்போம் நாங்கள். வாங்க உள்ளுக்கு போவோம். உள்ளுக்கு போய் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சாப்பாடு டேஸ்ட் பண்ணி. பேப்பர் ரோஸ்ட் என்ன என்ன ரோஸ்ட்? Paper roast. இது தோசை. இந்த சம்பல் சட்னியா?
ஓ
க்ரீன் ஒன்னா?
கிரீன் சட்னி.
க்ரீன் சட்னி என்ன?
ஏற்கனவே.
பொரிச்ச வடை, ஸ்பெஷல் வடையை பார்த்தீங்களா? வடை, வடையும் சம்பளம். தோசை இங்கே வாங்க.
சாப்பிடுவோம்.
இன்னொரு தோசை வேணுமா?
அவர் மசாலா தோசை ஒன்று கொடுங்க.
மசாலா தோசை ஒன்று வேணுமா? இன்னொன்று என்ன நோ பிளேன் தோசை தானே?
ஆ, இதுவும் நெய் தான்.
என்ன எப்படி இது ரவி ரவி சாப்பாடு?
சாப்பாடு நைஸ் நைஸ்.
ஆ சரி, எப்படி நல்லம்மா சாப்பாடு?
மற்றபடி ஸ்ரீரங்கா கிலோ.
ஸ்ரீலங்கா சலோ.
எப்படி இருந்த சாப்பாடு?
சாப்பாடு சூப்பர்.
சூப்பர். என்ன என்ன சாப்பிட்டீங்க? என்னென்ன சாப்பாடு சாப்பிட்டீங்க?
நாங்கள் சாப்பிட்டது வந்து நெய் தோசை. இது நல்லா பெருசாக இருந்த நெய் தோசை நல்லா வருது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இங்கே ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு.
ம் மற்றது மற்ற வடை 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 நல்லா இருந்தது.
வடையும் நல்லா இருந்தது.
என்ன கடலை வடை?
ஓ, ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணினதே நல்லா இருந்தது.
கடலை வடையும்
கடலை வடை, உளுந்து வடை, நெய் தோசை மூணு சாப்பிட்டது, மூணு நல்லா இருக்கு.
ஆ நெய் தோசை. அப்போ டீ இப்போ அடுத்த டீயை அடித்து போட்டு போக வேண்டியா?
ஓ,
ம் டீயை குடிப்போம். டீ இப்போ நல்லா ஆ நல்லா இருந்தா ஆ நல்லா இருந்தது.
டீ நல்லா, டீ சூப்பராக இருந்தது. ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணக்குள்ளவே நல்லா இருந்தது.
இப்போ எந்த இடத்துல இருக்கும்?
இது நாங்கள் இப்போ சிலோவில்.
ஸ்லோவில். ஓகே, டீ நல்லா இருக்குது. கடைசியாக லாஸ்ட்டாக டீ குடிக்கிறோம். டீ குடிச்சு போட்டு கொஞ்சம் சுகர் கூட தான் நல்லா இருக்கு. என்ன என்னவே சூப்பராக இருந்தா? ஓகே ஓகே, சாப்பிட்டாச்சு மக்களே. என்னென்ன சாப்பாடு இருக்குன்னு பாருங்க. உங்கள்கிட்ட இவ்வளோ சாப்பாடும் இருக்குங்க. ஸ்லாவில் நீங்கள் வந்தீங்கன்னா முன்னால் கார் பார்க்கிங் எல்லாம் இருக்குது. பார்க்கிங் இருக்க முன்னால் விட்டுட்டு வெஜிடேரியன் தான். நல்ல சாப்பாடு வந்து சாப்பிடுங்க. இது ஸ்லாவில் இருக்குது. நாங்கள் சாப்பிட்டோம், சாப்பிட்டு தான் இப்போ போகிறோம். நல்லா இருந்தது. வணக்கம் தம்பி.
வணக்கம்.
நான் வந்து சாப்பிட்டேன், நல்லா இருந்தது சாப்பாடு. இப்போ உங்க என்ன இதுன்னு சொல்லுங்க, உங்களோட ரகசியம் என்ன சாப்பாட்டுக்கு?
ரகசியம் ஒன்றும் எல்லாம் நேச்சுரல், ஒன்றும் கெமிக்கல் ஒன்றும் மிக்ஸ் இல்லை. நாங்கள் நேச்சுரலாக நாங்களே இது இந்த மிளகாத்தூள், இது மசாலா எல்லாம் செஞ்சு இது பண்ணுறோம்.
ஆ இப்போ வெஜிடேரியன் தான் என்ன?
ஓ, எல்லாம் வெஜிடேரியன்.
தோசை, இட்லி
தோசை, இட்லி, இடியப்பம், பரோட்டா, பூரி, தோசை ஐட்டம் இருக்குது, மசாலா, நெய், அது நிறைய ஐட்டம்.
ஆ எல்லாம் இருக்கு என்ன? ஆ எல்லா சாப்பாடும் இருக்கா? வெஜிடேரியன் முழுக்க.
ஆ,
ஆ நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. டீ நல்லா இருந்தது.
thank you. ஆ,
இது ஸ்லோவில் இருக்குது. எங்கே இருக்குது?
இது நிறைய பிரான்ச் இருக்குது.
ஆ
இருக்குது கொழும்புலேருந்து மாத்திரை வரைக்கும் இருக்குது. நிறைய ப பதினாறு பிரான்ச் இருக்குது.
ஆ எல்லா இடத்துலையும் இருக்கு என்ன? ஓகே
சாப் வியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறந்துடாமல்.
ஓகே. எங்கே வந்திருக்கோம் இப்போ நாங்கள்?
கொழும்பு ஹொலக் சிட்டிக்கு வந்துக்கிறோம்.
ஆ
இது கொழும்புல கட்டாயம் எல்லாரும் பார்க்க வேண்டிய இடம். சகல விதமான ஷாப்பிங் இதுவும் இருக்குது இங்கே.
ம் ஆ
இலங்காக்கார எல்லாருமே கட்டாயம் இந்த இடத்த நீங்கள் சம்பவம் கொஞ்சம் பாருங்கள்.
என்னென்ன என்னென்ன இதெல்லாம் இருக்குது? சாமான்கள்லாம் இருக்குது.
இப்போ நீங்கள் சகல ஐட்டங்களும் இங்கே இருக்குது.
உடுப்பில் இருந்து
என்ன என்ன உடுப்பு சகல ஐட்டங்களும் இங்கே இருக்குது.
சூட்டோ ஷூவோ மற்றது கோட் சூட் அந்த எல்லாம் எல்லாம் சகலதும் இருக்குது.
சகல சகல ஓ எல்லா ஐட்டங்களும் இங்கே இருக்குது.
ஆனால் இதுவும் இருக்கா? ஓகே, பார்த்தீங்களா எப்படி இருக்காண்டு? எல்லா இரு எல்லா உடுப்பாய் உடுப்பு ஐட்டங்களோ என்னென்ன சில் சின்ன பிள்ளைகளுக்கு தேவையான சாமான்கள் எல்லாம் இருக்குது இங்கே. பாருங்க எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க. சூப்பராக இருக்குல்ல?
இல்லை, மேலே போகிறவங்க மேலேயும் போகணும். நாங்கள் இங்கே பார்த்தீங்களா, பிராண்டு உடுப்பெல்லாம் இங்கே இருக்குது. ஓகே, மேலே போகிறோம். இப்போ மேலே போய் கொண்டிருக்கோம். மேலே போயிட்டு எங்கெங்கே போகிறோன்னு நீங்கள் பா வடியாக பார்த்துக்கொள்ளுங்க. நான் வடியாக ஃபுல்லாக காட்டிக்கிட்டு இருக்கோம் உங்களுக்கு. ஃபுல்லாக நடந்து போய் கொண்டிருக்கோம் மேலே. பாருங்க, ஓ ஐஸ்கிரீம் ஷாப் பண்ணுருக்கு பாருங்க. தேவையானது எல்லாம் இதில் பாருங்க. இங்கே காஃபி ஷாப் இருக்குது. ஐஸ்கிரீம்ஸ், காஃபி எல்லாம் இருக்குது பாருங்க. பாருங்க, மேலே வந்துட்டேன். மேலே ஏறி உடுப்பு ஐட்டங்கள் எல்லாம் காட்டி கொண்டிருக்கோம் உங்களுக்கு. இது என்ன கடைன்னு தெரியல. பாருங்க, லேடிஸ் ஐட்டம்ஸ், லிப்ஸ்டிக் இருக்குது, மேக்கப் செட் எல்லாம், மேக்கப் ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது இதில். பார்த்தீங்களா? என்ன இது? ரேபன். அது என்ன விலைன்னு கேளுங்க அவர்கிட்ட. How much is this one? Hello? How much?
This one?
Yeah.
It's eighty-four thousand.
eighty-four thousand. ஆறு
நிசான் ஏற மாட்டார் பயம்.
எங்க போறோம் சீமா? மேலையா?
ஓ, இல்லை, ஒரு லட்சம். இந்த ரெண்டு லட்சம். ஆ, நாலு தொண்ணூறு, அஞ்சு லட்சம்.
என்ன விலையா இது?
இது அஞ்சு லட்சம். அஞ்சு லட்சம் போட்டு டிஸ்கவுண்ட் போட்டுக்காங்க மூணு லட்சம்.
ஆ, மூணு லட்சத்துக்கு ரெண்டு தொண்ணூற்றம்பது.
ரெண்டு ரெண்டு தொண்ணூத்தொம்பது.
இந்த டிவி என்ன? எல்லா டிவியும் தான் எல்லாம் ஆஃபர்லாம் போட்டிருக்காங்க.
எல்லாம் எல்லாம் டிஸ்கவுண்ட். பதினஞ்சாயிரம். பரவாயில்ல, மூணு லட்சம் ரூபாய்க்கு நல்ல
ஓ ஓ ஓ ஓ ஆமாம். How many inch?
Sixty five O L E D.
Sixty five என்ன? O L E D, okay. Special offer, all the all special offer. ஏ எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கடையில் கணக்கு ஆஃபர் கொடுக்குறாங்க பாருங்க. கிரைண்டர் இருக்குது பாருங்க, பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி தொண்ணூறுரூவா கிரைண்டர் பாருங்க. அது ஏர் ஃப்ரையர் இருக்குது பாருங்க. இதுவும் இந்த பாருங்க, இதில் ப்ரைஸ் தான் இந்த இருக்குது. அதில் ஆஃபர் ஐம்பதாயிரம் ரூபாய்னா நைன்டீன் நைன் நைன் ஜீரோ பாருங்க போட்டிருக்காங்க ஏர் ஃப்ரையர்.
ரைட். ஆ காணாது காணாது காணாது. ஆ very very win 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 win. ஆ ஆ ஆதியா சிங்கரை கண்ணனா இருக்கா ஞாபகம் வருது. இல்லை சிங்கர்ல இருக்கு, ஃபோன்ல இருந்து சிங்கர் அதான் எல்லாம் பாருங்க. Singer phone, Singer iPad, Singer laptop, அப்படி கணக்கு இருக்கு பாருங்க. ஆ அப்படி அப்போ கொழும்புல நீங்கள் பெரிய ஒரு ஷாப்பிங் சென்டரில் நிற்கிறீங்க. சாமான்கள்லாம் பிடிச்சிருக்கா?
நல்ல நல்ல குவாலிட்டி, நல்ல நல்ல இப்போ நல்ல வடிவாக இருக்கு, நல்ல நீட்டாக இருக்குது.
வடிவா இருக்கா என்ன? ஆ
இப்போ அதுக்கான நல்லா சரியான எக்ஸ்பென்சிவ் இங்கே.
விலை கூட என்ன?
ம்
நான் சும்மா வந்து பார்த்துட்டு போகலாம்.
பார்த்துட்டு போகலாம், வாங்கலாம், சிலது வாங்கலாம்.
ஆ
ஓ என்ஜாய் பண்ணலாம். ஆனால் வந்தால் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும் என்ன? ரைட், ஐஸ்கிரீம் குடிப்போம்னு வந்தோம். கார்னிவேல் ஐஸ்கிரீம். என்னென்ன ஐஸ்கிரீம்கள் இருக்குன்னு பார்க்க உள்ளுக்கு போய் பார்த்தீங்களா ஐஸ்கிரீம் எல்லாம் இருக்கு. ஹாய் ஹாய் சொல்லுங்க. ஹாய். நான் இந்த கையை காட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கோம். அதுக்குள்ளேயே ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்கு. உள்ளுக்கு போய் பார்ப்போம் அப்படி என்று. வா பார்த்தீங்களா ரெஸ்டாரண்ட்டை பார்த்தீங்களா அப்படி இருக்கு? ஆ சூப்பராக இருக்கும். வீடியோ நல்லா இருக்கு.
பாருங்க, ஸ்ரீலங்கன் வெஜிடபிள் கறி, மட்டன் கறி எல்லாம் இருக்குது. எல்லாம் வச்சுருக்காங்க. அப்பளம் வச்சுருக்காங்க, எல்லாம் இருக்குது. என்னென்ன சாப்பாடுலாம் இருக்குது பார்த்துறீங்களா?
வெஜ்ஜீஸ் எல்லா வெஜ்ஜீஸும் இருக்குது. இந்த வெஜ்ஜீஸோட சேர்த்து எல்லா வெஜ்ஜையும் எடுத்து சிக்கனும் கொண்டு எடுக்கிறேன்னா thousand six five hundred five hundred அது ஒன் பர்சன்.
ஓ, thousand five hundred oh one person என்ன?
அது இல்லாமல் ப்ரௌன்ஸ், சீ ஃபுட் அதில் எடுக்கிறேன்னா hundred rupees extra, thousand six hundred.
ஆ, extra thousand six hundred. ஆ, நல்ல டேஸ்ட் என்ன?
நல்ல டேஸ்ட், நல்ல டேஸ்ட், வெரி நைஸ்.
நல்ல. இது எங்கே இருக்குது?
இது வந்து ஹெவலக் சிட்டி மால், கிருலப்பனை, கொழம்பு ஹெவலக் சிட்டி மால்.
ஓ, கிருலப்பனை. ஆ, ஒரு பெரிய பெரிய அந்த சிக்கனோ பீஃப் தெரியல. மேலே அந்த சோஸ் தடாவி போடுறாங்க பாருங்க. அப்படின்னு பாருங்க, ஃப்ரைட் ரைஸ் குக் பண்ணுறாங்க. நூடுலோ ஃப்ரைட் ரைஸ் என்னென்னு தெரியல. இதில் பார்த்தீங்கன்னா கிரில் சிக்கன் இருக்குது பாருங்க, கிரில் சிக்கன். அதோட சேர்ந்து டோனர் கெபாப் இருக்குது, ஷவர்மான்வாங்க, அதெல்லாம் இருக்குது. அதுக்குள்ள இருக்குல்ல இருக்கு பார்த்தீங்களா? அவ்வளோ சிரமம்னு பார்த்தீங்களா? இதுக்குள்ள
அதில் ரைஸும் கறி.
நான் செய்கிறாங்க அப்படின்னு பாருங்க. Butter naan o chilli naan? Butter naan, yeah. இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் ஜூஸ் ஐட்டம் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக செய்து கொடுக்குறாங்க பாருங்க.
அதான் அங்க எங்களுக்கு அவன் அடிச்சது இந்த அண்ணாச்சி ஜூஸ் எப்படி
ஆ ஆ ஆ
ஞானம்
ஞானி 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 ஞானி.
ஞானி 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 அடிச்சது அந்த அண்ணாச்சி.
ஆனா நல்லா கன்னட கடை சத்துட்டு கடை முந்தி நல்லா வச்சுன்னா இப்போ முடிஞ்சிட்டு கூட.
ஆ விளங்கல. அவன் கடை, அந்த கடை. ஓ,
ம் ம்
வெஜ்ஜீஸ் எல்லாம் எடுத்து.
என்ன பச்சை மிளகாய் ஹலாலா?
இங்கே ஹலால்லாம் கொடுப்பாங்களா?
ராணி ராணி
ஹலால் இல்லை ராணி.
ம், நல்லா இருக்கு. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க. ஆ, எப்படி இருக்கு இந்த இடம்? நல்லா இருக்குங்களா? நல்லா இருக்கா? மக்களை பாருங்க, நான் எங்க நிற்கிறோம்னா திண்டுக்கல் தலப்பாக்கட்டி பிரியாணி மேலே வந்திருக்கோம். பாத்தீங்களா? போய் பார்ப்போம், சாப்பிட்டு பார்ப்போம் ஒருக்கா.
கொழும்புல சஃபையா பாருங்க, பர்கர் எல்லாம் எல்லாம் மாடிக்கொண்டிருக்கு பாருங்க. மழை கொழும்புல மழை எப்படி மழை பெய்யுது? அன்றைக்கு மழை போல அடக்கெல்லாம் இன்றைக்கு கோல்பீஸ் எங்கெங்கே போயிடாது தெரியல. பார்ப்போம். நான் ஓகே, ஓரளவுக்கு பார்த்தாச்சு. இது கீழே இறங்க போகிறோம். இல்லை தானே
இதுக்குள்ள இல்லை, நாங்கள் வெளியில போனோம்.
வெளியிலேக்கும் இதுக்கும் சரியான வித்தியாசம் இருக்கு. நல்லா இருக்கு பார்க்குறதுக்கு, நல்லா இருக்கு. ஃபிஷ் பண்ணுறதுக்கு கேக் இருக்கு, எல்லா விதமான கேக்களும் இருக்குங்க. காஃபி, டீ எல்லாம் இருக்கு. ஃபிஷ் பன் வேறு இல்லையா? ஆ இது பண்ண இருக்கு. ஓகே, அதுவும் அங்கே மற்றது சொல்லுங்க, என்ன வேணும் வேறு என்ன வேணும்? இதில் இதில் ஒரு
சிக்கன் பேசியா
சிக்கன் பேஸ்டி எடுப்போம். சிக்கன் பேஸ்டி அது அதில் ஒரு எட்டு பதினொன்றுனா மூன்று நாலு எடுப்போம்.
அஞ்சு அணுங்க.
அஞ்சு தான், அஞ்சு. ஆ என்ன இல்லை அது ப்ரைஸ்?
இது நூற்றி எண்பது, நூற்றி எண்பது, நூற்றி எழுபது.
ஆ
எத்தனை நாளா?
நாலு நாலு அஞ்சு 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 தான் அஞ்சு.
அஞ்சு அஞ்சு.
ம் இல்லையா?
இதில் நிற்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிக்கிறேன். பாப்போம், இனி அடுத்த வீடியோ வேறு மாதிரி போய்கொண்டிருக்கோம். இதை உள்ளுக்கு அடுத்தாச்சு, சிட்டி ஷாப்பிங் சென்டருக்குள்ளே எடுத்துட்டேன் கொழும்புல. பார்ப்போம் அடுத்த வீடியோ அப்படியே ரெண்டு பார்ப்போம் உங்களுக்கு. ஓகே, இதோட முடிக்கிறேன் நான். Thank you, bye.